Suriyan News Tv-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. தமிழ்நாட்டு மக்களை அநீதிகளுக்கு எதிராக ஒருங்கிணைக்கும் ஒப்புயர் விழா செயல் திட்டத்தின் கீழ் நம் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு எனும் மாபெரும் முன்னெடுப்பை திமுக தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு வாக்காளரையும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சார இயக்கத்தில் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பூவிருந்தவல்லி நகர திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தீவிர உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி பூந்தமல்லி நகரம் வார்டு எண் 16இல் நகர திமுக செயலாளர் GR Thirumalai தலைமை தாங்கினார். பூவிருந்தவல்லி நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், துணைத் தலைவர் ஸ்ரீதர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சுரேஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் மு. சுரேந்தர், வட்டச் செயலாளர் யுவராஜ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி தொகுதி எம்எல்ஏ கிருஷ்ணசுவாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி நகர திமுக நிர்வாகிகள் S. Tajuddin, Durai Bhaskar, Appar Stalin, Delhi Rani, Malarmannan, Ashokkumar, Lion Sudhakar, Punniyakotti, Winfred, Nelson, Jaishankar, Kavitha, Suresh, Anbazhagan, Soundararajan, MK Sukumar, councillor Deepa, Yuvaraj, Rashik, நகர்மன்ற உறுப்பினர்கள், வட்டச் செயலாளர்கள் உள்பட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். மேலும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் வீடு வீடாக சென்று பொதுமக்கள், வியாபாரிகளிடம் திமுக அரசு கடந்த 4 ஆண்டுகளில் கொண்டு வந்த திட்டங்களையும் பயன்களையும் பல்வேறு துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களையும் எடுத்து கூறினர். அரசின் திட்டங்கள் கிடைக்க பெறாமல் உள்ளதா என்பதை குறித்து குறைகளையும் கேட்டு குறையிருப்பின் அதன் உடனடியாக தீர்த்து வைப்பதாக உறுதி அளித்தனர். தொடர்ந்து மு.க. ஸ்டாலின் 2026இல் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க தாங்கள் வாக்களிப்பதாக உறுதியளித்து திமுகவின் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து உறுப்பினராக சேர்ந்தனர். செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இல்ல இல்ல இல்லைண்ணா, இல்லைண்ணா.
பாதாள கூட்டம் கோயில் அவ்வளோ அற்புதமாக கட்டிருக்காங்க.
பெருகிற பாருங்க, 3-4 இதுக்கு போயிட்டு வர்றாரு. நம்மள
காசி விஸ்வநாதர் கோயிலும் வேணுகோபால் பக்கத்துல பக்கத்துல செம்பரவாசல். இது 85 லட்ச ரூபாயில குடமுழுக்கு கட்டி நல்லா இது பண்ணி ஒரு ஆடிட்டர் ஆடிட்டர். ஆட்சி உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா? எல்லா வேலை நடக்குதா?
டாக்டர் கலைஞர் வாழ்க! டாக்டர் கலைஞர் வாழ்க! ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு, வெல்வோம் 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 தமிழகத்தை வெல்வோம்,
ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு. வெல்வோம் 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 வெல்வோம். தமிழகத்தை வெல்வோம்.
அன்பு தளபதியார், அன்பு தளபதியார், ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும்.
ஓரணியில் தமிழ்நாடு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு. டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அன்பு தளபதி, அன்பு தளபதி. ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு. வெல்வோம், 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 தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இது அப்படியே எல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது அப்படியே இந்த நம்முடைய பூந்தமல்லி ஊர்ல, நகரத்துல, ஒன்றியத்துல எல்லாம் போடணும். அதே மாதிரி மாவட்டத்துக்கு அனுப்பணும்.